வணக்கம். நான் யாத்திரைன்னு போடுற போதெல்லாம் காசி மற்ற ஊர்களை பார்த்துட்டு எல்லோரும் ரொம்ப பாராட்டி சொல்கிறாங்க. சமீபத்தில் கூட இயக்குனர் சீன் ராமசாமி அவர்கள் தன்னுடைய ட்விட்டரில் இந்த காசி பயணம் பற்றியும் மற்றது பற்றியும் பாராட்டி நெகிழ்ந்து சொல்லியிருந்தார். அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் போகிற இடங்களிலெல்லாம் என்னோடு ஒரு தொழில்நுட்ப கலைஞர் வந்தார்னா இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பலர் சொல்கிறாங்க. அதுக்கான வசதிகள் எனக்கு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் நான் போகிற இடத்துல என் நண்பர்கள்ட்ட என்னுடைய செல்ஃபோனையோ அல்லது அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய கேமரா வச்சு பல விஷயங்களை எடுத்து வச்சுக்கிறேன். அப்படி நான் இப்போ எடுத்த செய்தியில் ஒன்று உங்களுக்கு நான் சொல்கிறேன். லண்டன் போனேன். அங்கே வந்து சைவ சித்தாந்த மாநாடு 22வது மாநாட்டில் பங்கேற்றேன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதாவது ஜூன் மாதம் 10, 11 அங்கே நடந்தது. எனக்கு இன்னொரு மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, நான் இது ரெண்டாவது முறை லண்டன் செல்வது. முதல் முறை சென்ற போதும் என்னை வரவேற்று இப்போதும் என்னை வரவேற்ற ஒரு பெருமகனார் யார் என்று கேட்டால் என் இனிய குடும்ப நண்பர் திரு சண்முக சுந்தரம் அவர்கள். இந்த முறை நான் எங்கே போகலான்னு அவர்கிட்ட நான் கேட்டிருந்தேன். அவர் உடனே சொன்னார், கிரீன்விச் யூனிவர்சிட்டி. இந்த கிரீன்விச் யூனிவர்சிட்டி இருக்கிற இடம் வந்து ஒரு குன்றுக்கு பக்கத்தில் இருக்குது. தேம்ஸ் நதி வளைந்து ஓடி வருகிற இடமாக அது இருக்குது. இந்த குன்றில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராயல் அப்சர்வேட்ரி என்கின்ற ஒரு அமைப்பு அங்கே இருக்குது. என்னை அங்கே தான் அழைச்சிட்டு போனார் நண்பர் சண்முகசுந்தரம் அவர்கள். பயணப்படுகிற பாதை அவ்வளோ அழகாக இருந்தது. அதில் ஒரு ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் போன பாதையில் திடீர்னு ஒரு டனல் வந்தது. பூமிக்கு அடியில் போகக்கூடிய பகுதி. மேலே பாலம் இருக்கான்னு கேட்டேன். இல்லை இல்லை, தேம்ஸ் நதி மேலே ஓடுதுன்னாரு. நதிக்கு அடியில் சாலை போட்டு இருவழி சாலையாக போட்டிருக்காங்க. அதை தாண்டி போனோம். பெரும் பகுதிகள் அது. அது அழகான மரங்களும் புல்வெளிகளும் ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே வந்து உலாவிட்டு இருக்காங்க. அந்த அப்சர்வேட்டரியில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூமியை அளப்பதற்கான கருவிகளை கண்டுபிடிக்கப்பட்ட இடம் போல் அங்கே நமக்கு அது காட்சி தருது. அதாவது தொலைநோக்கிகள். கலீலியோ தொலைநோக்கியை கண்டுபிடித்ததை பற்றி நம்ம வரலாற்றில் படிச்சிருக்கோம். நான் இங்கே பார்த்தது 16ஆம் நூற்றாண்டு தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த தொலைநோக்கிகளை அங்கே பார்த்தேன் நான். கீழிருந்து தொலைநோக்கி மூலமாக விண்ணை பார்ப்பது ஒரு வகை என்று சொன்னால், வெப் கேமரா மூலமாக விண்ணிலிருந்து பூமியை பார்க்கின்ற விஞ்ஞானம் வளர்ந்து விட்ட காலம் இது. சரி, இப்போ நாங்கள் அங்கே போன உடனே அதனுடைய அந்த பகுதியெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே வர்றீங்க. இந்த காடுகள், புல்வெளிகள், இதுக்கு நடுவில் அந்த பழமையான கட்டடம் அமைஞ்சிருக்குது.
அங்கே தான் அந்த விஞ்ஞானிகள் பூரா அவர்கள் வாழ்ந்து ஆராய்ச்சி செய்த இடம் இருக்குது. அதில் அந்த தொலைநோக்கிகள் பார்த்திங்கன்னா பீரங்கிகள் அளவுக்கு இருக்குது. அதில் இது நம்முடைய வீடியோவில் பார்க்கலாம் நீங்கள். இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, இவர்கள் பூமியை அளப்பதற்காக, பூமியை பிரிப்பதற்காக ஒரு கோடு போடுகிறார்கள். பூமத்தி ரேகை அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கடலுக்கு நடுவில் கூட அப்படி உண்டு அப்படிம்பாங்க. அதனுடைய பகுதியில் அந்த பக்கம் போயிட்டா மேற்கு, இந்த பக்கம் போயிட்டா கிழக்கு, ரெண்டுக்கு நடுவில் ஒரு கோடு. இதுதான் பூமத்திய ரேகை. இதில் தான் அச்சரேகை, தீர்க்க ரேகை. இதை வைத்து கொண்டு தான் அவர்கள் 60 நொடிகள் ஒரு நிமிடம், அப்புறம் நிமிடம் வந்து மணி, பிறகு வந்து அது எப்படி நாள், அது எப்படி வருடம் அப்படின்னு மாறுதுங்கிற விஷயத்தை முழுவதும் அங்கே சொல்கிறாங்க. அது எல்லாமே அங்கே அந்த காலண்டர்கள் மூலமாக வைக்கப்பட்டிருக்கு. என் நண்பர் சண்முகசுந்தரம் என்னை கூட்டிகிட்டு போன போது என்ன பண்ணார் அப்படின்னா, எல்லாத்தையும் பார்த்த பிறகு அந்த கோர்ட்டில் என்னை நடக்க சொன்னார். இந்த பாருங்கள், அந்த கோர்ட்டில் நீங்கள் இந்த பக்கம் ஒரு கால், இந்த பக்கம் ஒரு கால் வச்சு நடந்து வாங்க அப்படின்னார். என்ன அப்படின்னு கேட்டால், ஆற்றுல ஒரு கால், சேத்துல ஒரு கால் நம்ம சொல்லுவோம். இப்போ நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா, என்னுடைய வலது காலை கிழக்கு பக்கமும், பூமியின் கிழக்கு பக்கமும், இடது காலை பூமியினுடைய மேற்கு பக்கமும் வச்சு நான் அதில் நடந்து வந்தேன். இப்படி தான் பூமியினுடைய அளவை அளவு பண்ணி பிரித்து வச்சிருக்கிறாங்க. இது விஞ்ஞானிகள் செஞ்சது, நம்ம சாதாரணமாக நினைக்கலை. அதே போல் நட்சத்திர கூட்டங்களை வைத்துக்கொண்டு அவர்கள் பெயர் வைத்திருக்கிறார்கள். கண்ணுக்கு தெரிந்த நட்சத்திரங்களை வைத்துக்கொண்டு. நம்மளும் சொல்கிறோம்ல, ஓரியன் கூட்டம் அப்படின்னு சொல்கிறோம், சப்தரிசி மண்டலம்னு சொல்கிறோம், எல்லாம் சொல்கிறோம். அவை எல்லாமே அவர்கள் அதுக்கு பெயர்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம ராசிகளை பற்றி சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி அங்கே அதை அந்தந்த உருவங்களுக்கு ஏற்றபடியாக சொல்லியிருக்காங்க. இது எல்லாவற்றையும் நான் பார்த்தேன். என்ன பெரிய மகிழ்ச்சி தெரியுங்களா? அந்த பூமியை அளக்கின்ற அளவிற்காக, பூமியினுடைய பெருமைகளை சொல்வதாக, விண்ணில் இருக்கிற கோள்களை பார்ப்பதற்காக அங்கு செய்யப்பட்ட கருவிகளும் அதை பார்த்த விஞ்ஞானிகளும் அவர்கள் வாழ்ந்த இடத்தையும் பார்க்குற வாய்ப்பு கிடைச்சது. அங்கிருந்து பார்த்தப்ப தான் கிரீன்விச் அந்த பல்கலைக்கழகத்தை நான் பார்த்தேன். உண்மையில் எனக்கு அதுக்கு போகிறதுக்கான நேரம் எனக்கு கிடைக்கல. ஏன்னா மாலை நேரம் ஆயிடுச்சு. நாங்கள் போகிறப்பயே அதை பூட்டுறதுக்கான வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த கிரீன்விச் யூனிவர்சிட்டியை பற்றி சொன்னார். உலக புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களில் இது ஒரு பல்கலைக்கழகம்னாங்க. ஒவ்வொரு ஆண்டும் எங்கேயாவது போகிறப்பெல்லாம் ஒரு பல்கலைக்கழகத்தை பார்க்கணுங்கிறது எனக்கு ஒரு விருப்பம். சென்ற முறை நான் போயிருந்தபோது ஸ்டான்ஃபோர்டு யூனிவர்சிட்டி போய் பார்த்து வந்தேன். அமெரிக்காவில் கலிஃபோர்னியாவில் ஏல் பல்கலைக்கழகம் போயிருக்கேன். மாஸ்கோவுக்கு போயிருந்தப்ப அங்கே இருந்த அந்த பல்கலைக்கழகத்தை பார்த்து வந்தேன். அதே போல் இந்த முறை, போன முறை லண்டன் போயிருந்தப்ப ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டிக்கும் போயிட்டு வந்தேன். மற்ற பல்கலைக்கழகங்களுக்கும் போயிட்டு வந்தேன். இந்த முறை தூரத்திலிருந்து கிரீன்விச் பல்கலைக்கழகத்தை பார்த்திருக்கிறேன். அடுத்த முறை உள்ளே சென்று பார்க்கிற வாய்ப்பு கிடைத்தால் அதனையும் பயன்படுத்துவேன். நல்ல பயணம் நமக்கு நல்ல பாடங்களை கற்றுத்தருகிறது. பாடங்களை கற்க கற்கத்தான் நமக்கு என்ன தெரியவில்லை என்பது தெரிகிறது. அரிதொரும் அறியாமை கண்டற்றால் என்றார் திருவள்ளுவர். எனவே புதியவற்றை அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம், அதற்கான முயற்சியையும் மேற்கொள்வோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.